வணக்கம். பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்கள் அனைவருக்கும் சொல்றேன். நம்ம பொண் காலேஜுக்கு போகுது, டியூஷன் எக்ஸ்ட்ரா டைமிங் எடுத்துக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, சரிங்களா? நம்ம பொண்ணு ஃபர்ஸ்ட்ல எப்படி இருந்தா, 10thல எப்படி படிச்சுட்டு இருந்தா, பிளஸ் 2ல எப்படி படிச்சுட்டு இருந்தா, காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் எப்படி படிச்சுட்டு இருந்தா, அவளுடைய நடவடிக்கை, அவளுடைய அறிகுறி எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவ எப்படி இருந்தா, இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் கொஞ்சம். அதெல்லாம் எதை கண்டுக்காம ஐயோ நம்ம பிள்ளை நல்லா இருக்கும், நம்ம பிள்ளை நல்லா இருக்கும், எதுவும் செய்யாதுன்னு சொல்லி விட்டு அதனுடைய இஷ்டத்துக்கே போயிட்டு ரொம்ப ஓவர் செல்லம் கொடுத்து வளர்த்தணும்னு வச்சுக்கல, நம்ம தலையில மிளகு அரைச்சிட்டு போயிருவாங்க. மிளகுனா அது என்ன சொல்றது, மிளகு அரைச்சிட்டு போயிருவாங்க, மசாலா போட்டு போயிருவாங்க தலையில. அந்த மாதிரி சில பேர் நிறைய நடக்குது. எத்தனையோ பெண்கள் போய் ஒரு 5 மாசம் 6 மாசம் வாழ்ந்துட்டு விட்டு போட்டு முடிக்கிட்டு ஓடுறதுங்களும் இருக்குது. அங்க போன தாய் தாப்பெல்லாம் விட்டு முடிக்கிடுவாங்க. அப்ப வந்து தனியா போனப்ப நம்ம எப்படி இருக்கணும் என்ன அப்படின்னு ஒரு பதட்டம் கூட இருக்காதா? ஒரு அப்பா அம்மா பாசம் கூட தெரியாதா? படிச்சு எடுத்துக்காச்சு, ஒரு படிச்ச ஒரு நல்ல பேர் எடுக்கணும். நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும், சரிங்களா? கெட்ட பேர் எடுக்க ஒரு செகண்ட்ல எடுத்துடலாம். நான் எதுக்கு இந்த தத்துவங்களா பேசுறேன் அப்படின்னா சில காரணங்கள் இருக்குது. புரியுறவங்களுக்கு புரியும், நான் பேர் சொல்ல விரும்பல, நடந்திருக்குது. பொன் ஒரே ஊர்ல இருந்துகிட்டு ஆபீஸ்க்கு போறோம் வர்றாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் பஸ்ல போறாங்க வர்றாங்க, ஓகே. அதை போய் ஹாஸ்டல்ல நான் போய் இருக்கிறேன்னு ஏன் விடணும் சொல்லுங்க? நான் ஹாஸ்டல்ல தான் போய் இருப்பேன் அப்படின்னா எதுக்கு அந்த அளவுக்கு பண்ணணும்? அவங்க சொல்றபடியே எங்க கேட்கணும், வீட்டுல தான் போகணும், கரெக்டா டயத்துக்கு வரணும்னு தான் சொல்லணும். ஆனா என் பிள்ளைல அப்படி பண்ணல, பர்ஃபெக்டா சூப்பரா இருந்தா. ஒன்னே ஒண்ணு கேட்டது, படிச்ச மாப்பிள்ளை மட்டும் தான் பொண்ணு கேட்டுச்சு. என்னுடைய பேச்சை எதுவுமே மீறி நடக்கல. படிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் நான் மொபைல் வாங்கி கொடுத்தேன். அது வரைக்கும் அதனுடைய மொபைல் இல்ல, என்னுடைய மொபைல் தான் பேஸ் பண்ணி யார்கிட்ட பேசினாலும். இன்டர்வியூ கால் வந்தாலும் எங்கிட்ட தான் வரும், எது வந்தாலும் எங்கிட்ட வந்துடுச்சு. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மைக்ரோ ஏதோ அந்த மொபைல் பறிச்சு தெரியுமா நீங்க, மைக்ரோவோ ஏதோ ஒண்ணு, அந்த மொபைல் 15,000க்கு வாங்கி கொடுத்தேன். கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி அதை வாங்கி கொடுத்தேன். ஆனா 15ல ஒரு 10 வருஷம் இருக்கும். ஆனா எந்த விதமான தப்போ தவிர பண்ணாம நான் எவ்வளவு தூரம் கண்காணிச்சு எப்படி வளர்த்தணுமோ அவளை வந்து அதிகமா நாங்க பேசி சிரிச்சு இல்லாட்டி கூட அவளுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அத்தனையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருப்பேன். அதனால அவ கரெக்டா இருந்தா. எனக்கு இருக்குதோ இல்லையோ, ஒரு ராஜா வீட்டு குழந்தை மாதிரி தான் அவளை வளர்த்தேன் நான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பெண்கள் நம்ம விட்டுட்டு வந்து வீட்டுல இருக்கிறாங்க, சரி வரட்டும் பாவம் போயிட்டு போகுதுன்னு சொன்னா வெக்கங்கட்ட நாய்களா உங்களுக்கு வெக்கம் இருக்குதா இல்லையா? பெண் பிள்ளைகளை பார்த்து என்ன எப்படி வளர்த்தணும்? கொஞ்சம் கண்காணிச்சு தெரியாது எனக்கு. ஒரு காலத்துல ஒரு நான் போயிட்டு பாத்துட்டு வர்றப்பயே எனக்கு ஒரு மைண்ட் ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. அது என்னன்னா நான் இப்போ விளக்கம் சொல்ல விரும்பல, ஒரு மாதிரியாவே தோணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது இப்ப வேற மாதிரி எப்படியோ போயிருச்சு. அவன் யாரோ எந்த ஊரோ எவனோ ஒண்ணுமே தெரியாது. நம்ம போய் அவன் ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி என்ன தெரியும் உனக்கு? ஃபர்ஸ்ட் நீ நல்லா சிவப்பா கலரா அழகா இருக்கிற சூப்பரா இருக்கு, அந்த 2 வாரத்து போது நீ பொங்கி வந்துடுறீங்க எல்லாரும். அவங்களுடைய பேக்ரவுண்ட் எப்படி, அவன் குணம் எப்படி, ஏதாவது தெரிஞ்சு நடக்குதா? அறிவு கட்ட முண்டங்களா ஓடுறீங்களே எப்படி வெக்கம் கட்ட நாய்களா? உங்களுக்கு வெக்கமான சூடு சொன்ன இல்ல? புரியுது உங்களுக்கு புரியும். ஒரு நாள் இந்த வீடியோ பாப்பா அப்ப புரியும், சரியா? மானங்கட்டத்தனம் பண்ணிக்கிட்டு போயிட்டேன். இந்த இதுல வந்து 4 பேரும் அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேர் எடுத்து வைக்கிறது தான் உங்களை எல்லாம் பெத்து அவ்வளவு தூரம் வளர்த்துவாங்களா? அதே அப்பா அம்மாவையும் சொல்றேன், அதுல எப்படி பார்க்கணும் எப்படி பண்ணணும் கொஞ்சம் கூட அறிவில்லை உங்களுக்கு. கீழே விழுந்தாலும் மண் ஒட்டலன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க இப்ப. நான் நல்லாத்தே இருக்கிறேன் அப்படின்ட்டு.
நான் சொல்றேன் என்ன, ரெண்டு பேர்த்தையும் சொல்றேன், ரெண்டு பேர்த்தையும் ஜென்ஸுக்கு தான், ரெண்டு பேர்த்தையும் சொல்றேன். உங்க குடும்பம் எந்த நிலைமையில இருக்குது இப்ப? சொல்லுங்க. நான் சிறுசுல இருந்தே வந்து ஹெல்பிங் நேச்சர் எனக்கு. எங்க தாத்தா மைண்ட் எனக்கு வந்துருச்சு. எங்க அம்மா அடிக்கடி சொல்லும், எங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அரிசியோ இல்ல உளுந்தம் பருப்போ கடல பருப்போ எதா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல அவங்க ஏழையா இருப்பாங்க, அவங்க இல்லையா தூக்கி கொடுத்துருவேன் நான். எங்க அம்மாவுக்கு தெரியாம அரிசி மூட்டையில இருக்கும், தோட்டத்திலே விளைஞ்சிட்டு அது 4 படி 5 படி போட்டு கொடுத்துருவேன், துணியில மூட்டை கட்டி கொடுத்துருவேன். அன்னில இருந்து இன்ன வரைக்கும் நான் ஹெல்ப் செய்யற மைண்ட் எனக்கு அப்பவும் இருக்குது. அந்த ஹெல்ப் பண்ற மைண்ட் ஹெல்ப் பண்ணதுனால இன்னைக்கு என்னோட லைஃப் நல்லா இருக்குது, என் பிள்ளை லைஃபும் நல்லா இருக்குது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒருத்தர் கொஞ்ச நாளும் காசுக்கு தரத்தனம் முடிச்சு தெரியாதீங்க, சரியா? காசே காசே காசேன்னு இருக்காதீங்க. நீங்க 10 ரூபா சம்பாதிங்க, ஒரு 5 ரூபா செலவு பண்ணிக்கோங்க, 1 ரூபா அந்த 1 ரூபாய் போட்டு போட்டு 4 ரூபா செலவு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க, சரியா? ஒரு ரூபா மட்டும் தானம் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த தானம் தர்மம் தலைகாக்கும், சரிமா? நான் ஏன் இவ்வளவு தூரம் கத்தி டென்ஷன் ஆகி பேசுறேன்னா, எனக்கு தெரியும், என் மனசுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதை நான் புரியும், உங்களுக்கு புரியும். நான் யாருக்குமே வந்து மென்ஷன் பண்ணி பேர் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேற எதுக்கும் நான் சொல்லவும் இல்லை. நான் பெரிய பெரிய ஒரு டான் அப்படின்னு கூட சொல்லல. எப்படி வளர்த்தணும், எப்படி இருக்கணும், மானங்கட்ட நாய்களா வெக்கம் இல்ல பேசுற பேச்சு எப்படி எல்லாம் பேசுறீங்க. 3 ரூபா வட்டிக்கு வாங்கி போட்டு கட்டி வச்சுட்டு குத்துன்னு வச்சு ஒரு குத்து, இப்ப எங்கடி நொட்டுது? 3 ரூபா வட்டிக்கு போட்டு வீடு வாங்கி கட்டி வச்சுட்ட, இப்ப எங்க நொட்டுது அது? அறிவு கட்ட மூதேவி, பிள்ளை வளர்த்து தெரியல, வெக்கங்கட்ட நாய்களா. அவ்வளவு கோவம் வருது. அதான் அதை விட ஏறிட்டு ஓடி போயிருச்சு. அப்பா அம்மா எப்படி இருக்காங்க என்ன ஒண்ணுமே புரியல உனக்கு? ஏண்டி வெக்கங்கட்ட நாதாரி, ஒண்ணுமே உனக்கு புரியல. ஓடி போய் கட்டுற அளவுக்கு அப்படி ஆகி போச்சு உனக்கு. அவ்வளவு தூரம் திமிரு எடுத்துச்சா? வெக்கங்கட்ட நாய்கள் இதெல்லாம் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க லைஃப்னா? ஒரே நாள்ல கும்மா குத்து போட்டு போறதில்ல லைஃப், பல காலத்துக்கு இருக்கணும். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு உனக்கு நடக்குது, யார் வந்து நிப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சியா? நீ உங்க அப்பெல்லாம் அப்பா வீடு ஒண்ணும் தெரியாதடா உங்க அப்பனுக்கு. வெளுத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் தண்ணிட்டு போவாண்டி. உனக்கு எப்படி இப்படி ஒரு மைண்ட் வந்துச்சு? இந்த ஃபேமிலி இல்லாத ஒரு மைண்ட் அப்படி உங்க அப்பா அவ்வளவு நான் தங்கமா பாத்துக்கிட்டு இருந்தேன் உன்னைய. ஏன் இப்படி மானங்கட்ட மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு போயிட்ட? நீ பெரிய புடிங்க அழகு கண்டுபிடிச்சிட்டு நீ எல்லாம் அழகு எடுத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியாமா? பை, ஒரு நாளைக்கு வருவேன் நான், சரியா? அறிவு கட்ட நோஸ். அதான் அதை விட அவனுங்க கொண்டு போய் கிராண்டா போய் கல்யாணம் பண்ணிட்டானுங்க. அது நாசம் போற பசங்களா, நீங்க ஏன்னா அப்படி அடுத்த பிள்ளை கூட்டி போய் கல்யாணம் பண்றீங்க? உங்களுக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா? பிச்சைக்கார நாய்களா, அறிவு கட்ட முண்டங்களா? ஒரு பொண்ணு தெரிஞ்ச தெரியாம வருது, அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு அதெல்லாம் விட்டுருங்க. அந்த பொண்ணுக்கு வந்து மெச்சூரிட்டி இல்லாத வயசுல அது வருது, நாங்க வந்துச்சு கட்டி வச்சிட்டோம். நானா இருந்தா அங்கே செருப்புலயே அடிச்சுட்டு வந்திருப்பேன் தெரியுமா? அது நான் இல்லாம போயிட்டேன். இப்போ நான் கேட்கறேன், எனக்கு நம்பர் கிடைக்கல. இல்லைன்னா நான் பண்ணிட்டு இருப்பேன். என்ன நம்பர் கிடைக்காதனால இருக்குது. நான் கண்டிப்பா போவேன் அவங்க வீட்டுக்கு, எங்க இருக்குதோ எப்படியோ நான் கண்டுபிடிச்சு போகத்தான் போறேன். அங்க ஆப்பு வைக்கத்தான் போறேன். என்னுடைய இது பவர் என்ன நான் காட்டத்தான் போறேன். எதுக்கும் காட்ட மாட்டேன். அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுங்க, சாவடிச்சிருவாங்கள. அதுக்கு மட்டும் தான் நான் கேட்க போறேன். எழுதி வாங்கிட்டு தான் வர போறேன். இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க தான் பொறுப்பு. 4 பேர் இருக்காங்க அதுல, 4 பேர் தான் பொறுப்பு. நீ பெரிய அப்பட்டக்கரா இருக்கலாம், என்ன எனக்கு எல்லாமே தெரியும். நான் எப்படி வந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சரியா? நான் வந்து சும்மா ஆண்டு வளர்ந்துட்டு எல்லாம் போக மாட்டேன். மூதை பிடிச்ச நாய், ஏன் இப்படி பண்ணுன வெக்கம் கட்ட முண்டா?
இப்படி ஒரு குழப்பம் நான் மானம் கட்ட முட்டை. எங்கிட்டாவது நம்ம ஃபேமிலியில இருக்குதா? இப்படி எங்கிட்டாவது போச்சா வந்துச்சா இன்னொரு ஃபேமிலி அப்படி போய் பாக்குதா? அறிவு கட்ட முண்டங்களா? சீ, ஏன் இப்படி எல்லாம் ஒரு பொழப்பு தேவையா? கரெக்டா வாழ தெரியல, கண்காணிக்க தெரியல, என்ன மயத்துக்கு இருக்கிறீங்க அப்படிலாம்? என்ன போச்சு இப்ப? என்னென்னலாம் பேசுனீங்க, இப்ப எங்க போய் நிக்குது? புரிஞ்சுக்கோ. நான் சிங்கிள் பெண்ணா இருந்து நான் எப்படி பண்ணிட்டு வந்தேன் தெரியுமா? தில்லா பண்ணிட்டு வந்தேன் நான். யாரோ என்னமா பேசிட்டு போறாங்க, அது எனக்கு தேவையில்லை. என் பிள்ளைய சூப்பரா படிக்க வச்சா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்தேன் நான். புரிஞ்சுக்குங்க.